அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஓப்பன் செல்ஃபோட டூர் மட்டும் இல்லாமல் இதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கையும் பார்க்க போகிறோம். நிறைய அழகான ஆர்கனைசரோ அல்லது நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டமோ இருக்காது. நம்ம வீட்டில் வைக்கிற எல்லா பொருளுமே கொஞ்சம் எப்படியும் போல தான் இருக்கும். வீடியோக்காகன்னு எதுவுமே மாற்றலை, அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் எல்லா வீடியோவோட. ஆனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கத்து பெரிய பெரிய செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பக்கத்தில் கண்ணாடி இருக்கிறதுனால நம்மளுக்கு கண்ணாடி இருக்கும் போது நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா, சீப்பு, அதுக்கப்புறம் சின்ன மேக்கப் ஐட்டங்கள்லாம், அந்த ப்ராடக்ட் எல்லாமே இந்த செல்ஃபில் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா செல்ஃபுமே கொஞ்சம் கலையாமல் அப்படியே இருக்கும். ஆனால் இந்த செல்ஃப் மட்டும் அடிக்கடி கலையும், அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே சின்ன சின்ன திங்ஸாக இருக்கிறதுனால. இந்த செல்ஃபில் இருக்கிற இந்த பேக்கை பற்றி பார்த்துடலாம். இதில் ஜிப்பெல்லாம் பிஞ்சிருச்சு, கொஞ்சம் பழைய பேக்கு தான், யூஸ்லாம் பண்ண முடியாது. ஆனால் இந்த செல்ஃபில் வச்சிருக்கான காரணம், இதில் ஏதாவது ஒரு பில்லாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு திங்ஸை வெளியில் போயிட்டு நம்ம வரும்போது எடுத்துகிட்டு வருவோம். இதை தூக்கி போடுறதா இல்லை வைக்கிறதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த பேக்குள்ளே போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஒரு மந்த்லி ஒரு தடவை அந்த பேக்கை எடுத்து நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பில்லு வேணுமா வேணாமான்னு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பில்லுக்கு மட்டும் இல்லை, இந்த கவர், அதுக்கப்புறம் கட்டப்பை, இந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாமே. ஏன்னா வெளியில் போயிட்டு வரும்போது எல்லாத்தையுமே இதிலே வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப கசகசன்னு இருக்கும். பேக்கில் வச்சிட்டோம்னா அந்த பெருசாக அந்த பேப்பர்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு கிளட்டராக தெரியாது. அதனால் அதை வந்து சூஸ் பண்ணேன். அதுக்கு பக்கத்தில் ஒரு மெடிசன் பாக்ஸ் இருக்குது. மெடிசனுக்குன்னு நிறைய பாக்ஸ் ஆன்லைனில் விற்கிது. ஆனால் ஒரு பழைய பிளாஸ்டிக் பாக்ஸை தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் மெடிசனுக்குன்னு சொல்லிட்டு. மெடிசன்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ண பாட்டில், அதுக்கப்புறம் எக்ஸ்பிரி ஆனதெல்லாம் இருக்கும். நம்ம அப்பப்போ செக் பண்ணி அதை தூக்கி போட்டுகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு பெரிய பாக்ஸு தேவைப்படாது. இப்போ நம்ம மெடிசன் பாக்ஸ் மாதிரியே ஆன்லைனில் நிறைய ஆர்கனைசர் விற்கிது. அதெல்லாம் வாங்க வேணாம்னு சொல்லலை, நம்மளுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக அது தேவைப்படுதான்னு பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுவே ஒரு பெரிய இடத்த பிடிக்கும். நம்ம வந்து இடத்த வந்து அடிக்கக்கூடாதுன்னு ஆர்கனைசரே வாங்குகிறோம் இல்லையா, அதனால பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த செல்ஃபில் எல்லார் வீட்டில் இருக்கிற மாதிரி சீப்பு, எண்ணெய், இந்த மாதிரி தான் சில ஐட்டங்கள். அதுக்கப்புறம் நான் டெய்லி யூஸ் பண்ணுற மேக்கப் ப்ராடக்ட், அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் ப்ராடக்டெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். செட்டபிள், அதுக்கப்புறம் வாஸ்லின், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன இது தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதை ஃபுல்லாமே சொல்லியிருந்தேன். அது எல்லாமே இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப யூஸ் பண்ணுற திங்ஸை மட்டும் ரொம்ப தேவைக்கு அதிகம் இல்லாத பொருளை ரொம்ப கம்மியாக வச்சுக்கும் போது நம்மளுக்கு அதிகமாக ஆர்கனைசர் தேவைப்படாது. வெளியிலேருந்து ஆர்கனைசர் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பழைய திங்ஸே இருக்கும், அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு பின்னாடி இருக்கிற பேக் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இந்த பழைய ஜுவல்லரி பாக்ஸ் இருந்துச்சு, அதில் வந்து அடிக்கடி எடுக்கிற சில கார்ட்ஸு, ரேஷன் கார்டு இந்த மாதிரி சில கார்டை வந்து போட்டு வச்சுருக்கேன். இது எடுக்கும் போது கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி தேவைப்படுறனால ஓப்பன் பண்ணி திறக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. அதனால கொஞ்சம் சேஃபாகவும் இருக்கும். அது அவ்வளோதான். இந்த மே செல்ஃபு அவ்வளோதான். இது அடிக்கடி கலையும், ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். டக் டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலரில் சின்ன பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஊக்கு, ஹேர் பின் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது வளையல் பாக்ஸு தான். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சீட், கனமான சீட் தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த காருக்கெலாம் பார்த்தீங்கன்னா கார் ஷீட்டுக்கெலாம் போடுற இந்த சீட்டு தான். இது வந்து ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு, அதையே நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கனமாக இருக்குன்றனால நம்ம துடைக்கிறதுக்கெலாம் வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ட்ராயரை பற்றி போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன். இதில் ஃபுல்லாமே கிட்ஸோட ட்ரெஸ்ஸு தான் இருக்குது. இவ்வளோ தான் அவங்க மொத்தமாகவே யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு ஃபுல்லாமே. நான் ஃபஸ்ட் டைம் அடுக்கி வைக்கும் போது மட்டும் நான் அடுக்கி வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணுறது ஃபுல்லாமே அவங்க தான். இதுவும் இதுக்கு கீழே இருக்க செல்ஃபும். இது வந்து அவங்களோட பேக்கு புக்கெல்லாம் வைக்கிறதுக்குன்னு இந்த செல்ஃபை ஒதுக்கி வச்சுருக்கேன். அதையுமே க்ளீன் பண்ணுற வேலை அவங்களோடது தான். இது ரெண்டுலேயுமே நான் தலையிடறதில்ல. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த சைடு இருக்கிற செல்ஃபெல்லாம் பார்த்துடலாம். மேலே ஒரு ப்ளூ கலர் பேக் இருக்கு இல்லையா, அதுவுமே பார்த்திங்கன்னா பழைய ஜிப்பு இல்லாத பேக்கு தான். அதில் பழைய துணி இருக்கும் இல்லையா, decluttaring பண்ணது எல்லாமே அதில் வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த மழை காலத்தில் அதிகமாக பழைய துணி தேவைப்படுது. மேட்டுக்கு பக்கத்துலேயே இந்த பழைய துணியை போட்டு வச்சுருப்பேன். மேட் அடிக்கடி அழுக்காகாமல் இருக்கும். அந்த பழைய துணியை ரொம்ப வாஷ் பண்ணாமல் ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா அதை வந்து தூக்கி தூக்கி போட்டுருவேன். decluttaring பண்ணுற அந்த கிளாத் எல்லாமே இந்த மாதிரி மேலே பேக்கில் வச்சுருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கும் கீழே இருக்க செல்ஃபில் என்னோடய ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸை நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த ஒரு அட்டைப்பெட்டியோ எதுவுமே யூஸ் பண்ணலை. ஏன்னா எல்லாமே பெரிய கிளாத்துன்றனால நான் அதிகமாக எதுவுமே யூஸ் பண்ணலை. வைக்காமே அடுக்கி வைக்கும் போது கொஞ்சம் வசதியாக தான் இருக்குது. மடிக்கும் போது ரொம்ப குட்டி குட்டியாக மடிக்காமல் பெருசாக மடித்து வச்சோம் அப்படின்னா கலையாமல் இருக்கும். ரொம்ப கம்மியான ட்ரெஸ் யூஸ் பண்ணுறது மட்டும் வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. அதுக்கு கீழே இருக்க செல்ஃபில் பார்த்தீங்கன்னா குர்கான், அதுக்கப்புறம் தொழுகிறதுக்கான சில பொருட்கள், விரிப்பு, அதுக்கப்புறம் ஷால் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கு, அதுக்கப்புறம் இது லேப்டாப் சார்ஜர் இருக்குது. இவ்வளோ தான் இந்த செல்ஃபில் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா தலகாணி, பெட்ஷீட் இதெல்லாம் இருக்குது. அதுக்கு கீழே ரேஷன் கடையில் வாங்கின சில பொருள், அரிசி இதெல்லாம் பல்காக வாங்க முடியாது, அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இதை வந்து அது அதில் கொட்டி வைக்கிறதுக்கான, அது காலியானோன்னா அதை அலசி கிலசி காய வந்து வைக்கணும், வைக்க வேண்டிய இடத்துல. அதுக்கப்புறம் கிச்சனில் பெருசாக இடம் இல்லை, இது செல்ஃபு ஃப்ரீயாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை வந்து வச்சுக்கிட்டேன். இந்த செல்ஃபை இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் டெக்கரேட்டிவ் ஐட்டம்லாம் நம்ம வைக்கிறாந்தா வைக்கலாம். ஆனால் அதுக்கான மெயின்டெனன்ஸ், அதுக்கான செலவுகளும் நம்ம வந்து செலவழிச்சாகணும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கான நேரமும் நம்ம செலவழிச்சாகணும் இல்லையா? அதனால நான் யூஸ் பண்ணுற திங்ஸை மட்டும்தான் வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்குமான்னு கேட்டால் இல்லை, அடிக்கடி கலைஞ்சு தான் போகும். இதெல்லாம் தலைவாணிலாம் சில டைம் கீழே இருக்கும். ஆனால் எடுத்து அடுக்கி வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாமே அளவாக கம்மியாக இருக்குன்றனால. இந்த ரூமில் பசங்க படிக்கிறதுக்காகவும் கெஸ்ட்டு ரூமாகவும் தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால இதில் வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு செல்ஃப் இருக்குது இன்னொரு ரூமில். அதெல்லாம் பெருசாக யூஸ் பண்ணலை. அது ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த செல்ஃபு ஃபுல்லாமே வந்து காலியாக தான் இருக்கும், எந்த ஒரு திங்ஸுமே இருக்காது.
அதை ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த செல்ஃபில் அந்த ரூம் வந்து பக்கமாக இருக்குன்றனால இதில் அதிகமாக பொருள் இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்த ஏதாவது ஒரு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.